Hello guys, my YouTube channel எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா அப்பு கடை பிரியாணி. பிரியாணி பார்க்கும்போதே அப்படியே நாக்கில் எச்சோ வருது, வேறு லெவல். அப்படியே நம்மளை ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே தந்தூரி சிக்கன் ஆர்டர் பண்ணேன். கூட ஒரு ஆனியன் பச்சடி, ஒரு ரைத்தா மாதிரி ஒரு தொக்கு மாதிரி ஏதோ கொடுத்தாங்க, அது என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் பிரியாணி ஒரு புடி பிடிக்கலான்னு பார்த்தேன். வேறு லெவல் பிரியாணி வேறு. ரெண்டு சிக்கன் பீஸு, கொஞ்சம் சின்ன சின்னதாக தான், ரொம்ப பெருசாக இல்லை. ஓகேங்களா? சாப்பிட்ற மாதிரி அழகாக இருந்துச்சு. வேறு லெவலில் இருந்துச்சு சிக்கன் டேஸ்ட்லாம். ஒரு முட்டை எடுத்து அப்படியே லபக்குன்னு கடிச்சிட்டு சாப்பிட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் சாதத்தை எடுத்து கொஞ்சம் சாப்பிட்டேன். பாஸ்மதி ரைஸில் வேறு லெவலில் செம்ம பிரியாணி பண்ணியிருக்காங்க. நம்ம வேலூரில் வந்து அப்பா அண்ணா அப்பு கடை அண்ணா பிரியாணின்னா ரொம்ப ஃபேமஸ்ன்னாங்க. ஓகேங்களா? நானும் என் ஃப்ரெண்டும் சாப்பிட போனோம். அவர்கிட்ட தான் பேசிக்கிட்டே சாப்பிட்டேன். ஓகேங்களா? நிறைய லவ்வர்ஸ்லாம் எனக்கு பேக் சைடு வந்து உக்காந்து சாப்பிட்டுன்னு அவங்க மாற்றி மாற்றி ஊட்டி சாப்பிட்டுன்னு வந்தாங்க. அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு ஆனியன் ரைத்தா போடுன்னா அவர் கத்திரிக்காய் பச்சடி எடுத்து போட்டார். அதுக்கப்புறம் நான் திரும்பி ரைஸை சாப்பிட்டு அப்புறம் தந்தூரி சிக் தந்தூரி ரொட்டி ஆர்டர் பண்ணலாம் போது அப்புறம் தந்தூரி சிக்கன் தான் இருந்துச்சு. அவர்கிட்ட கேட்டு அதுக்கப்புறம் கடனாக கொடுப்போம் அப்படின்னு கேட்டு வாங்கிட்டேன். வேறு லெவலுங்க. ஆனால் பீஸு பெருசாக இல்லை, ஆனால் ஓகே சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி தான். சாப்பாடும் சும்மா கும்முன்னு இருக்குது. சாரி, சாப்பாடு கொஞ்சம் நல்லா வேறு லெவலில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் எப்படி சொல்கிறதுனா, எல்லா கடையிலையும் பார்த்தோன்னா ரைஸ் வந்து அதிகமாக இருக்காது, கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இந்த கடையில் ரைஸு சாப்பிட முடியாத அளவுக்கு அதிகமாக இருந்துச்சு. ஆனால் சிக்கன் பீஸ் வந்து கம்மியாக வச்சுருந்தாங்க. ஓகேங்களா? ரொம்ப ரைஸ் அதிகம். ஓகேங்களா? எல்லாமே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. எவ்வளோடா ரேட்டுன்னா அதை கேட்டோடனே ஷாக் ஆகிட்டேன். முந்நூற்றி தொண்ணூறுரூவா ரெண்டு பேர் சாப்பிட்டது பில்லு. ஓகேங்களா? ஒரு சிக்கன் பிரியாணி, ரெண்டு சிக்கன் பிரியாணி, ஒரு தந்தூரி ரொட்டி. ஓகேங்களா? தந்தூரி ரொட்டியும் ஃபஸ்ட்டே உங்களுக்கு காமிச்சிருப்பேன், இருந்தாலும் கடைசியில் வந்து உங்களுக்கு காமிப்பேன். இடையில வந்து நாங்கள் சாப்பிட்றது உங்களுக்கு காட்டுவேன். ஓகேங்களா? அதெல்லாம் வேறு லெவலில் இருக்கும். ரேட்டு வந்து கம்மி தான். ஓகேங்களா? நல்லா இருந்துச்சு ஆனால் உண்மையாக. ஓகேங்களா? எல்லோரும் வந்து போய் சாப்பிடுங்கன்னு தான் கேட்பேன். ஓகேங்களா? பிடிச்சா ஒரு லைக் ஒரு ஃபாலோ பண்ணிக்கங்க. ஏன்னா ரொம்ப வந்து வியூஸே கம்மியாக போகுது. ஓகேங்களா? எனக்கு வந்து பிரியாணி ரொம்ப பிடிக்குங்க. ஆனால் மட்டன் பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா அது சாப்பிட்டா ஹார்ட் அட்டாக் வரும். அது இல்லாமல் கொழுப்பு வந்து சேரும் உடம்புல, கட்டி கட்டியாக கொழுப்பு கட்டி மாதிரி வரும். ஆனால் எனக்கு சிக்கன் ரொம்ப பிடிக்கும். நிறைய பேர் மட்டன் தான் விரும்பி சாப்பிட்றாங்க. என் ஃப்ரெண்டும் மட்டன் கேட்டு தான் போனார். ஆனால் அந்த கடையில் மட்டன் இல்லை போலுது, டக்குன்னு காலி ஆகிட்டுக்குது. ஓகேங்களா?
பக்கெட் பிரியாணிலாம் இருந்துச்சு. பக்கெட் பிரியாணி வந்து மூணு பேர் சாப்பிட்ற மாதிரி ஐநூறுரூபா, ஆறு பேர் சாப்பிட்ற மாதிரி எட்நூறுரூவான்னு சொன்னார். ஓகேங்களா? அப்படி தான் நான் கேள்விப்பட்ட மாதிரி எல்லாமே இருக்குது. மட்டனு, சிக்கனு, பக்கெட் பிரியாணி எல்லாமே இருக்குது போல இருக்குது. ஓகேங்களா? என்னடா இவ்வளோ நேரம் சாதமே சாப்பிட்டுங்கிற அப்படின்னா, இல்லைங்க, இப்போ தான் வருது நம்மளோட தந்தூரி சிக்கன். ஒரே ஒரு கால் தான் எடுத்தேன், வேறு லெவல். சும்மா இதை வந்து சாப்பிட்டா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். தந்தூரி சிக்கன் வேறு லெவல் மணி. உன்னை தான் தேடின்னு இருந்தேன் இவ்வளோ நேரம், இப்போ தான் கிடச்சிச்சு. இப்போ தான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுத்து சண்டை போட்டு அப்படி இப்படின்னு வாங்கிட்டேன். தந்தூரி சிக்கன் அந்த மாதிரி டேஸ்ட்டுமா. அப்படியே ஒரு காலை கடிக்கிறேன். அவர் வந்து லெக் பீஸாக எடுத்துக்கினாரு, நான் ஒரு கால் எடுத்துக்கினேன். Thank you, support பண்ணுங்கள்.